அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சுவையான வெஜ்ஜு பாஸ்தா வீட்டிலே செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சூடான பிறகு இப்போ பாஸ்தாவை எடுத்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து கால் கிலோ வாங்கி எடுத்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதித்து வரணும். பாஸ்தா நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்து வந்த பிறகு இப்போது தண்ணி வடிகிற பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கிறேன். பாஸ்தா நல்லா வெந்து வந்துருச்சு. பாஸ்தா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கிட்டேன். இரண்டு வெங்காயம், இரண்டு தக்காளி, ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட், குடைமிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடான பிறகு வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பாஸ்தா நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எடுத்துக்கணும். கட் பண்ணி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இப்போ கட் பண்ணி எடுத்து வச்ச கேரட், குடைமிளகாய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துடுறேன். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சி எடுக்க வந்து ஒரு தக்காளி, இரண்டு காஷ்மீர் மிளகாய், அரை அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக மிளகை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி விழுது இதில் சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அடிப்பிடிக்காத அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ வேக வச்சு எடுத்த பாஸ்தாவை இதில் சேர்த்துக்கிறேன். பாஸ்தாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு எடுத்தால் சுவையான வெஜ்ஜி பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Follow me.